ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் காலை வணக்கம். இப்போ நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம் பார்த்தீங்கன்னா சோறாக்க போகிறோம். காலையில் வந்து மணி இப்போ 8 ஆயிடுச்சு. இன்ன வரைக்கும் சரியாயிடுச்சு. அங்கேருந்து வந்துட்டு லோடுக்கு இப்போ தான் வண்டி விட்டுருக்கோம், ஏற்றிட்டு இருக்காங்க. சாப்பாடு செய்யலான்னு பார்த்தோம், அரிசி வேற இல்லை. அதனால பச்சரிசி இருந்துச்சு. இங்கே பாருங்க, பச்சரிசி பொங்கல் வச்சுக்கலான்னு. அப்புறம் பொங்கல் வச்சுட்டு மாமா என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா என்ன சொன்னாருன்னா, என்ன குழம்பு வைக்கலான்னா காலிஃப்ளவரு எல்லாம் அரிஞ்சு விட்டார். அதுக்குள்ள இங்கே பாருங்க, இந்தா காலிஃப்ளவர் குழம்பு வைக்கலாம்னு சொல்லிட்டாரு. சரி, ஏதோ ஒரு குழம்பு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காய் அரிஞ்சிட்டு இருக்கோம். நான் அதுக்குள்ள சாப்பாடு கிளஞ்சி வைக்கலாம்னு சொல்லிட்டு சும்மா அப்படியே இருந்தாலும் கழுவி வச்சு கொண்டோம்னா நல்லா உள்ளெல்லாம் புழுதியா இருந்துச்சு. அது ஒரு கழுவு கழுவிட்டு அரிசி களைஞ்சி வைக்கலாம்னு சொல்லிட்டு அரிசி எடுத்துட்டு பாருங்க கிளம்பி வைக்க போறேன். நீங்களா சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
பாய், வணக்கம். வாங்க, காலிஃப்ளவர் யார் யாருக்கு பிடிக்குமோ வாங்க, சாப்பிட்டு நீட்டாக தூங்கலாம்.
நீட்டா தூங்க போறியா?
அதான் வேலையே.
வண்டி ஓட்டுறது இல்லையா?
வண்டி ஓட்டணும், ஓட்டுறப்ப தான் ஓட்ட முடியும்.
இப்போ எங்க லோடு ஏத்துறது பார்த்தீங்கன்னா ஆரணி ஏத்திட்டு எப்படியும் வேலூர் இல்லை சென்னை அங்கதான் வருவோம்.
பாய். ஏங்க இப்படி பண்ணுறீங்க? சீக்கிரமாக பாருங்கள், பைசா எடுத்துக்கிச்சு டிரைவரை.
கிளஞ்சிட்டு தானே நீ சாப்பாடு வைக்க போற. என்ன வரைக்கும் நீ செய்யறது சுத்தி சுத்தி தானே வந்த. அவங்க லோடு ஏத்துறாங்கல்ல.
சரி, இந்தா கொஞ்சம் அனலில் போடுங்க, சுடு தண்ணி ஊற்றி சுடு தண்ணியில் வேகட்டும்.
ஏன்
அதை அப்போ தாங்க புழு வெளியே வரும்.
அதுல எங்க புழு இல்லை ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்கு. பூ சூப்பரா இருக்கு. இதுல புழு வேற இருக்குமா என்ன மாமா?
அது எப்படி இருந்தாலும் அதில் எல்லாம் அது எப்படி இருந்தாலும் சுடு தண்ணியில் போட்டு தான் எடுக்கணும்.
அது பழைய பூ வந்தால் தான் புழு இருக்கும். மாமா இதுல புழுவே இல்லை மாமா, நல்லா தான் மாமா இருக்கு. இங்க பாரு மாமா, இங்க பாரு, சின்ன சின்ன புழு இருக்குங்க இல்லையா?
ம்
சரி, கொஞ்சம் தண்ணி ஊற்றிடுவோம்.
ஆ அவ்வளோதான். தண்ணி ஊற்றி அடுப்பில் போடு.
சுடு தண்ணியில் கொஞ்ச நேரம் சுட்டா போதும் தானே?
ம்
ஆ ம் இன்னும் குழம்பு வச்சிடலாமா சாப்பாடு வைக்கலாமா?
குழம்பு வச்சுரு. இன்னும் எவ்வளோ இருக்குது பாரு ஏற்றுறதுக்கு. டைம் ஆகும்னா கடைசி அட்டி போயிடுச்சா?
ம் நீ எவ்வளோ இருக்குன்னு பார்க்குறாங்க.
லாஸ்ட் அட்டி போயிடுச்சு. இன்னொரு 4-5 மூட்டை.
ரெடி மட்டும் பண்ண வண்டி அதான் நிற்கிது. அப்புறம் வச்சுக்கலாம் அங்கே போய்.
இன்னொரு 4-5 மூட்டை தான் ஏற்றுற மாதிரி இருக்கும். லாஸ்ட் வரைக்கும் ஏற்றிட்டாங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏற்றிட்டாங்க. நம்ம வண்டி அந்தாண்ட நிறுத்திட்டு பாய் போட்டு அதுக்கப்புறமா சமைச்சிக்கலாம். மணி 9 மணி ஆச்சு, பசிக்குது. மேலே போய் தான் சமைச்சு சாப்பிடணும். ஓகே, நீங்கள் சாப்பிடுங்க. பாய்.
பாய், வணக்கம். போய் பாய் டோர் போட்டு வரேன். நூறு நூறு பாப்பா.